Hello friends, welcome to GS Media Tamil. வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் கிரைண்டர் குழவிக்கு புடி போயிடுச்சு. புதுசாக ஒரு புடி நல்ல ஸ்ட்ராங்காக எப்படி போடுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பிளாஸ்டிக்கில் செய்யப்பட்ட வாஷருங்க, சிகப்பு வாஷர் கல்லுக்கு மேலே அழகாக அந்த பைப்புக்கு மேலே போடுறது. மெட்டலில் ஆன செயின் செட்டு, அதாவது பைப்பு, செயின், புஷ் அடிக்கிற அந்த வளையம் எல்லாம் சேர்ந்து பார்த்துட்ருக்கோம். மற்றும் டெஃப்லான் புஷ்ஷு, பேரிங்க்கு பதிலாக போடுற புஷ்ஷு ஒன்று. இந்த ஸ்டீல் பைப்பில் பிசுறுங்க இருக்கும். அந்த பிசுறுங்க இருந்ததுன்னா கணக்கு பண்ணி நம்ம மரக்கட்டை போட முடியாது. அதனால் ஃபஸ்ட்டு அதை ஒரு ஃபைல் வச்சு ராவிக்கலாம். நல்லா ஃபைல் பண்ணிக்கணும். இதுதான் புடிக்கு போட போகிற மரக்கட்டை. அது இந்த வந்து பம்பரக்களி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மரத்தில் ஆனது, அதாவது கொய்யா கட்டைன்னு கூட சொல்லுவாங்க. இதை லேத்தில் நமக்கு தேவைப்படுற சைஸுக்கு நல்லா டைட்டாக கடைஞ்சி எடுத்துக்கணும். மெட்டல் பைப்பில் உள்ள நல்ல இறுக்கமாக போகிற மாதிரி, அதாவது ஓவர் டைட்டும் இருக்கக்கூடாது, லூஸாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து கடைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் சிறந்த மெத்தடு. வருஷக்கணக்கில் வரும், உழைக்கும். லேத்தில் கட்டையை கடையிறத இப்போ நாம் பார்க்குறோம். குழவியில் உள்ள அந்த கல்லோட டெப்த்து, ஆழம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு மெஷர் பண்ணிக்குவோம். குழியோட ஆழம் 1 இன்ச் இருக்குது, அதாவது 1 அங்குலம் டெப்த் இருக்குது. பைப்புக்கு வெளியே மரம் 1 அங்குலம் இருந்தால் போதும். லேத்தில் கடைஞ்ச கைப்பிடியை ஏற்கனவே அந்த செயின் பைப்புக்குள்ளே நல்லா டைட்டாக இறுக்கியாச்சு. இப்போ அந்த சொன்ன 1 அங்குலம் அளவு கட் பண்ணி எடுத்துக்குவோம். அளவு பைப்புலேருந்து 1 அங்குலம், அதாவது கீழ் பக்கம் இருந்து எடுத்துடக்கூடாது, தவறாக போயிடும். பைப்புலேருந்து 1 அங்குலம் அளந்து எடுத்துக்கணும். இதை மாதிரி மிச்சத்தை கட் பண்ணி எடுத்துடலாம்.
பிளேடு மரத்தில் சிக்குது, கொஞ்சம் ஆயில் விட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ மரத்தை கட் பண்ணியாச்சு. இனி குழவியோட அந்த குழிக்கும் இந்த மரம் கரெக்டாக சேருதா, டைட்டு சரியாக இருக்குமான்றதை நல்லா செக் பண்ணிக்கணும். கட்டையை பைப்போட அடி ஆழம் வரைக்கும் அடி வரைக்கும் இறுக்கிக்கணும், நல்லா இறுக்கிக்கணும். மரத்தை ஒரு அங்குலம் அளவு வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போது மரத்தோட சுற்றளவும் கல்லில் உள்ள குழியோட சுற்றளவும் சரியாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஓவர் டைட்டாக இருந்தால் இருக்கிறது கஷ்டமாயிடும். பைப்போட அந்த புஷ் வர்ற பக்கம் ஒரு அந்த போட வேண்டிய நட்டை முதல்ல போட்டுக்கணும். அதில் ஒரு ஃப்ரீ நட்டு ஒன்று, ஓவர் சைஸ் நட்டு ஒன்று மாட்டியிருக்கிறேன், லூஸ் இல்லாமல் இருக்கிறன்றதுக்காக. இது அரால்டைட்டு பேஸ்ட்டு ரெண்டுத்தையும் சமமான அளவில் எடுத்துக்கணும். அளவு எவ்வளோ தேவையோ அதுக்கு கொஞ்சம் கூடவே எடுத்துக்கணும். ஏன்னா அதிகமான பேஸ்ட் அப்ளை பண்ணால் தான் அந்த மரத்தில் ஒரு தண்ணி படாமல் வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும், க்ரிப்பாகவும் இருக்கும். ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துக்கணும். நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் பொறுமையாக அதிக நேரம் எடுத்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
அப்படியே அங்கேயே
அடுத்து குழவி கல்லில் அந்த புடியை இருக்கிறதுக்கான வேலையை பார்ப்போம். மிக்ஸ் பண்ண அரால்டைட்டு பேஸ்ட்டை கல்லோட குழியில் ஓரத்தில், அதாவது அடியில் தேவையில்லை, பக்கவாட்டில் மட்டும் நல்லா அப்ளை பண்ணிக்கணும்.
பவானி
அதே போல் அந்த புடியிலையும் அந்த மரம் இருக்குது பார்த்திங்களா, அங்கே நல்லா பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே பேஸ்ட் போட்டுக்கோங்க. குழவியோட குழியில் அந்த புடியை நேராக வச்சு சுத்தியலால் நல்லா டைட்டாக இறுக்கிக்கணும். புடி இருக்கும்போது ஒரு பைப் கூட வச்சு இருக்கலாம். அந்த மரம் செழிஞ்சிராமல் சேஃபாக இருக்கணும். புடி சரியாக பிடிக்கல, இப்போது பிடிச்சிக்கிச்சு. இனிமேல் அடித்து இருக்க வேண்டியது தான். இப்போது அரை லிட்டர் பேஸ்ட்டு எப்படி அப்ளை பண்ணியிருக்கோன்றது தெரியுது. இந்த அளவுக்கு நல்ல ஓவர்ஃப்ளோயிங்காக இருக்கணும். இது ஒட்டுறதுக்காக கிடையாது. தண்ணி மரத்தை ரீச் பண்ணாமல் இத்து போயிடாமல் இருக்கிறதுக்கு ஒரு சீலிங் ஆகும். இப்போது பைப்புக்கு மேலே வர அந்த பிளாஸ்டிக் வாஷரை மாட்டிக்கலாம். மாட்டும்போது இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து மாட்டினா ஈஸியாக மாட்டிடலாம். அப்படியே கீழே வரைக்கும் ப்ரெஸ் பண்ண வேண்டியது தான். Okay, done. நல்லா கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், கல் மேலே மட்டமாக உட்காந்துருக்கு. அடுத்த டெஃப்லான் புஷ்ஷை இந்த ரிங்கில் இறுக்கிக்க வேண்டியது தான். மேல்புறம் கீழ்ப்புறம் நாமளே பார்த்து எது சரியாக இருக்கும்னு முடிவு பண்ணி வச்சு அடிச்சிக்க வேண்டியது. ஃபுல்லாக கடைசி வரைக்கும் இறுக்கிடணும். ஒரு புஷ்ஷு கூட வச்சு இறக்கலாம். ஒரு ஷாஃப்ட்டை வச்சு அடித்தோம்னா அடி வரைக்கும் இறங்கிடும். சரியாக அடி வரைக்கும் இறங்கலை. எப்போவுமே நான் பிளாஸ்டிக் புஷ்ஷை தான் விரும்புவேன். ஏன்னா பேரிங் போட்டோம்னா பேரிங்கில் இருக்க ஆயிலு, க்ரீஸு இதெல்லாம் வந்து மாவில் விழுறதுக்கு ஏதுவாகும். நல்லாவே இறுக்கியாச்சு.
இது போல் போல்ட்டை வாஷரு இன்னொரு ஸ்பேஸ் வாஷர் தேவைப்பட்டால் அதையும் சேர்த்து வச்சு கரெக்டாக டைட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃபுல் டைட் பண்ணிக்கோங்க. ஷாஃப்டில் புஷ் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, ரன்னிங் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஓகே, குழவி ரெடி. நன்றி நண்பர்களே.